அன்பார்ந்த வணக்கம். ஒவ்வொரு விடியலும் எல்லாருக்கும் ரொம்ப நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை முதல்ல பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நம்ம ஆரம்பிப்போம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ரொம்ப விசேஷம்தான். அதுலேயும் தை மாதம், ஆடி மாதம் இந்த வெள்ளிக்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம். அவ்வளோ ரொம்ப ஒரு நம்ம வீடும் சரி மனசும் சரி ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுலேயும் பூஜைக்கும் நம்ம அம்மன் வழிபாட்டிற்கும் பார்த்தீங்கன்னா குறையவே இருக்காது. சரி, இதில் அன்னபூரணி தாயார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து நம்ம இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை அந்த ஒரு உணவு தானியங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து மகாராணின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் என்றுமே அன்னத்திற்கு பஞ்சம் இருக்கக்கூடாது அப்படின்னா அன்னபூரணியோட வழிபாடு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை நமக்கு நிச்சயமாக கொடுக்குன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் அன்னபூரணியோட வழிபாடு மற்றும் இந்த சமையல் அறையில் நம்ம பின்பற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஐந்து குறிப்புகள் எல்லாம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. வாங்க, வீடு அப்படின்னாலே ஒரு இதயம் போன்ற ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. அடுப்படியே எப்படி மனித உடலுக்கு வந்து இதயம் ரொம்ப அவசியமோ அதே மாதிரி வீடு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அங்கே அடுப்படி இருந்து அங்கே பெண்கள் புழங்கினாதான் பார்த்தீங்கன்னா அது ஒரு வீடு, குடும்பம்னே சொல்லுவாங்க. அப்படி ரொம்ப விசேஷமான அம்சமான இந்த சமையல் அறையில் நம்ம பின்பற்ற வேண்டிய சில குறிப்புகள் இருக்கும். நிறைய நான் நிறைய சொல்லியிருக்கேன், உங்களுக்குமே நிறைய பேர் பின்பற்றிருக்கீங்க. புதுசாக வந்தவங்களுக்காக இந்த குறிப்புகள் நிச்சயமாக பயனுள்ளதாக அமையும் உங்கள் எல்லாருக்குமே. நான் வந்து இப்போது ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள் கூட இருக்காது, அம்மி மட்டும் வாங்கியிருந்தோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நான் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா எனக்கு ஒரு சின்ன சட்னி அரைக்கிறதா இருக்கட்டும், மசாலா பேஸ்ட் அரைக்கிறதா இருக்கட்டும், நமக்கு இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். ஸோ ஒவ்வொரு வீட்லேயும் அம்மி இருக்கிறது நல்லது, முடிஞ்சால் வாங்கி வச்சுக்கோங்க. என்னால் வாங்க முடிஞ்சிச்சு, நான் வாங்கிட்டேன். அழகாக காம்பேக்டாக சின்னதாக வாங்கி வச்சுட்டேன். அடுத்தது இந்த மாதிரி அஞ்சு பொட்டு இல்லை ஸ்வஸ்திக் சிம்பிள் இல்லைன்னா ஒரு ஓம் சிம்பிள் நம்ம வீட்டு சமையல் அறையில் நல்லா நம்ம சமைக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துக்கு மேலே இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு எது பழக்கமோ அது போட்டுக்கோங்க. அடுத்தது அன்னபூரணியை நான் வந்து நம்ம அரிசி அளக்கக்கூடிய அந்த ஆழாக்கு இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சம் அரிசி நிரப்பிட்டு அதுக்கு மேலே அம்மாவை அமர வச்சுட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு அரிசி எடுத்து ஸ்பூன்லேயும் போட்டு தான் நம்ம இப்படி தான் வைக்கணும். இவங்களை பூஜை ரூமில் வச்சு வழிபாடு செஞ்சாலே போதும் போதும்னே இருக்கும். அவ்வளோ ரொம்ப நல்லது. சமையல் அறையில் எப்பயாவது மாதத்துக்கு ஒரு தடவை பௌர்ணமி நாட்கிழமைகளில் அம்மாவை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம சமையல் அறையில் வச்சு எல்லா நம்ம உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய நமக்கு அரிசி, பருப்பு, உப்பு, மிளகா, தனியா எல்லாம் சொல்லுவோம் இல்லையா. ஸோ அவங்க எல்லார் கூடயும் பார்த்தீங்கன்னா இந்த அன்னபூர்ணியை அமர வச்சுட்டு ஒரு பூஜை அழகாக தூப தீபம் காண்பிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் ஒரு நாள் இந்த மாதத்தில் ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் இல்லை வெள்ளிக்கிழமையில் பௌர்ணமி நாட்கிழமைகளில் நம்ம ஒரு தூப தீபம் காண்பிக்கிறது ரொம்ப நல்லது.
அப்புறம் அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டியை பொறுத்த வரைக்கும் வீட்டில் எப்போவுமே ஃபுல்லாக நிரம்பி இருக்கணும்னு சொல்லுவாங்க, குறையாம பார்த்துக்கோங்க. இது வந்து நெய் கிண்ணம். நான் இப்போ ரீசெண்டாக எண்ணெய்க்காகவும் நெய்க்காகவும் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது பிராஸு உங்களுக்கு தெரியும், lakshanam Store இப்போ ரீசெண்டாக வந்து பொங்கல் அப்போது நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப கனமாக நல்லாயிருக்கும். ஸோ அதில் வந்து நெய் போட்டு வைக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு நான் சொன்ன மாதிரி புளி. இந்த புளி கெட்டு போகாமல் இருக்கணும், அடிக்கடி பூச்சி வராமல் வண்டு அரிக்காமல் இருக்கணும்னா கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது துவரம் பருப்பு. இந்த பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் என்றைக்கும் குறையாமல் இருக்கணும். அது எப்படி குறையாமல் இருக்கும் அப்படின்னா நம்ம அடி அடிக்கடி வாங்கி வாங்கி சேர்த்து சேர்த்து வைக்கணும். எப்போவுமே ஒரு பொருள் ட்ரை ஆகி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமை வரும்பொழுது வாங்காமல் கொஞ்சமாக இருக்கும் பொழுதே வாங்கி சேர்த்து வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. இவங்க எல்லாருக்கூடையும் தான் நம்ம ஒரு நாள் அன்னபூர்ணி அம்மாவை வந்து அமர வச்சு பூஜை பண்ணுறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வெண்கல பானை. இப்போ ரீசெண்டாக பொங்கல் பர்ச்சேஸில் நான் எல்லாருக்கும் கொடுத்துருந்தது lakshanam Storeலேருந்து. ஸோ இது வந்து பால் காய்ச்சறதுக்கும் பொங்கல் பானை இந்த மாதிரி கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க வெண்கலத்தில். நிஜமாங்க, ஆக்சுவலாக பால் பாத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானது. அதுவும் வீடு புதுசாக குடி போகிறதுக்கு அப்படின்னா அது வெண்கல பானைன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருமே கல்யாணத்தப்போ அம்மா வீட்டிலேருந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போது நம்ம பால் காய்ச்சறதுக்கும் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து ரொம்ப காம்பேக்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு வெண்கல பானை தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ என்கிட்ட வீடு பால் காய்ச்சறதுக்கு, அப்புறம் பொங்கல் சின்னதாக ஒரு ரெண்டு மூணு பேருக்கு மட்டும்தாங்க பொங்கல் வைக்கணும், ஒரு கால் கிலோலேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எனக்கு குக் பண்ணால் போதும்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அதான் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது இப்படி தான் இருக்கும் பானை. வேணும்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக வீடு பால் காய்ச்சறதுக்கு, கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்குலாம் இந்த மாதிரி வெண்கல பானையில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப அழகாகவும் இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, பிராஸ் ஐட்டம்ஸில் எல்லா பூஜை பொருட்களும் நம்ம lakshanam Storeலேயே கிடைக்கிது. இந்த நெய் கிண்ணம் கூட இப்போது நம்ம ஸ்டாக் பண்ணியிருக்கோம். அண்ட் தேவைப்படக்கூடியவங்க அஞ்சரை பெட்டியிலேருந்து எல்லா பூஜை பொருளும் அவைலபிளாக இருக்குது. நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துட்றேன், நீங்கள் WhatsAppல் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குது பாருங்கள் இந்த வீடியோக்கு கீழே, அதுலேயும் நான் டைரக்ட் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் டைரெக்டாக வந்தால் கூட நீங்கள் catalogue வியூ வியூ பண்ணிவிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அஞ்சரை பெட்டியை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். எப்போவுமே சோம்பு, அது பச்சை கலரில் இருக்கு இல்லையா, அந்த சோம்பு தான் வந்து நம்ம சென்டர் பாட்டில் வைக்கணும். சுற்றி மற்ற எல்லா பொருளும் வச்சுக்கலாம், பட் சோம்பு தான் சென்டரில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது பண வரவு வந்து அதிகமாக கொடுக்கும். இன்றைக்கி நமக்கு முக்கியமானதே வந்து பார்த்தீங்கன்னா வறுமை இல்லாத ஒரு நிறைவான வாழ்க்கை இல்லையா? சில விஷயங்களை பின்பற்றுவது மூலமாக அது கிடைக்குதுன்னா நம்ம ஏன் அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ பண்ணி பாருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உப்பில் வந்து புளியில் கொஞ்சமாக உப்பு ரெண்டு மூணு கல் போட்டிங்கன்னா பூச்சி பொட்டுலாம் வராமல் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை மறந்துடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க.
நம்ம அன்னபூர்ணிக்குன்னு சொல்லி தீபம் ஏற்றும் பொழுது கொஞ்சம் கிச்சனில் பார்த்து சேஃப்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வாசலில் நிலவாசலில் வந்து நம்ம மாடம் வைக்கிறதுக்காக என்கிட்ட ஸ்டாண்டு வாங்கியிருந்தீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு கூட நீங்கள் எடுத்து கிச்சனில் வந்து நீங்கள் மாட்டிட்டு அங்கே கூட நீங்கள் அன்னபூர்ணி வச்சுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் வந்து விளக்கு மாடம். நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம் நிறைய பேருக்கு எக்கச்சக்கமாக. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு அது சொல்லவே முடியல. நான் எப்படியும் ஒரு தௌசண்ட் ப்ளஸ் மாடம் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு ஸ்டார்ட் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நம்ம தான் கொடுத்துட்டு இருந்தோம் அந்த மாடம்லாம் வந்து க்ளோஸ்ட் டைப்லேருந்து ஓப்பன் டைப் எல்லாமே. ஸோ இந்த மாடம் கூட நீங்கள் நிலவாசலில், நான் சொல்கிறது வாசலில் விளக்கு ஏற்றுவோம் இல்லையா? ஸோ அங்கே ரெண்டு விளக்கு ஏற்றும் பொழுது லெஃப்ட் சைடில் ஒன்று, ரைட் சைடில் ஒன்று வச்சு இந்த மாதிரி மாடத்தில் வச்சு ஏற்றும் பொழுது ரொம்ப பார்க்கவே நல்ல ரம்யமாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு காற்றுல அணையாமல் இருக்கணுன்றதுக்காக சைடு க்ளோஸ் பண்ணி கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியும் கொடுத்துருக்கோம். இப்போது ரீசெண்டாக நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வந்து இது வந்து துளசி கோலத்திலேயே துளசி மாடம் பண்ணி துளசி மாடத்துக்கு கீழே வந்து விளக்கேற்றுற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவும் ரெடியாக ஸ்டாக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரியான மாடம்லாம் வேணும் அப்படின்னா கூட சரி, WhatsAppல் நம்பர் கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில், WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக பேசிக்காக நம்ம வீட்டில் நீட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கோலம் போட்டு வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்டையும் நீங்கள் ஒரு ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணி கூட கிச்சனில் நம்ம அன்னபூர்ணி தனியாக வச்சு விளக்கேற்றிக்கலாம். இவங்க வந்து முருகர், நம்ம ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம பூஜையில் முருகருக்குன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஸ்டாண்டு. ஸோ இந்த ஸ்டாண்டு கூட நீங்கள் வேணும்னா கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஏதாவது நிறைய ஆக்சஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கோ, பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக மாடம் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். கிச்சனில் வந்து இந்த ரவுண்டு ஷேப்பில் இருக்கக்கூடிய மாடம் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி ஒரே ஒரு விளக்கு மட்டும் நான் ஏற்றி காமிச்சிருக்கேன். நீங்கள் இதை அப்படியே கூட என்ட்ரன்ஸில் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ட்ரன்ஸில் மாடம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை என்ட்ரன்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் சமையல் அறையில் அன்னபூர்ணிக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டு வேணும்னா நீங்கள் டெஃபினட்டாக இதை யூஸ் பண்ணலாம். நல்லா வெயிட் தாங்கும். இதுக்கு மாட்டுறதுக்கு ஸ்டிக்கர் நீங்கள் ஆணிலாம் அடிக்க வேண்டாம். மாட்டுறதுக்கு ஸ்டிக்கரும் நானே கொடுத்துருவேன். அண்ட் பெல்லும் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். எப்போவுமே நம்ம கிச்சனில் சமையல் அறையில் வந்து அன்னபூர்ணிக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சின்ன எளிமையான வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ளே நிச்சயமாக ஏற்படுத்தும். செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவில் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் சரி மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.